நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. இன்றைக்கி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஜோதிடர், அவர் இது வந்து கற்பனையாக இருக்கும், இது உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். கேளக்கியர் சித்தரை பற்றி சொல்லிட்டு இருந்தார். நான் என்ன என் மனசில் பட்டதை நான் சொன்னேன். ஆக்சுவலி அதுக்கு யாரோ ஒருத்தர் நீங்கள் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க, ரெண்டும் கட்டானா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது வந்துட்டு வெரி பேட் மேனர்ஸ் ஆக்சுவலி. இப்படிலாம் சொல்லவே பாங்க இல்லை இல்லையா? ஒருத்தர்கிட்ட வந்து இவ்வளோ இதுவாவா பேசுவா, மனசில் பட்டதை அப்படியே சொல்லிடுவாளா? இது நம்ம ஒரு வார்த்தைகள் நம்ம சொல்கிறோமே, யோசிச்சு சொல்லுங்க.
ஒரு சில வார்த்தைகளை
அவ அவ மனசுல பட்டதை நாங்கள் என் மனசுல பட்டதை நான் சொன்னேன், அவ்வளோதான். ஏன்னா மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு என்னோட வாழ்க்கையில். சங்கராச்சாரியாரை பற்றி மிராக்கிளே நடந்திருக்கு. அதாவது ஒரு வாட்டி நான் இந்த 16 வாரம் பூஜை, அதை நான் பூஜையை பற்றி நான் அப்புறமா இன்னொரு நாளைக்கு ஒரு இதில் சொல்கிறேன். ரொம்ப ஒரு பயங்கர ஒரு சக்தி அந்த பூஜைக்கு, அதை நான் அப்புறமா சொல்கிறேன். அந்த 16வது வாரம் நான் பண்ணி முடிக்கும் பொழுது அது தேங்காய்லாம் பெருசாக கொஞ்சம் பண்ணணும், நிவர்த்தி ஆகிற வாரம் இல்லையா, ஸோ கொஞ்சம் பெருசாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம் எல்லாமே கடையில் போய் வாங்கணுங்கிறதுக்காக நான் கடைக்கு போயிட்டேன். மத்தியானம் 1:30 மணிக்கு, அன்றைக்கி லீவ், முந்தின நாள் நேக்கு வெள்ளிக்கிழமை ஆகிட்டு தான் அதை பண்ணணும். ஸோ கடைக்கு போயிட்டேன் நான். அது 35 தேங்காய், ஒரு 30 40 50 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு நிறைய அதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற பிளானில் போயிட்டேன் கடைக்கு நான். எங்கள் ஆத்துக்கார் நான் வந்து நாளைக்கு சாயங்காலம் தானே கொடுக்க போகிறேன், நாளைக்கு கார்த்தால வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருந்தார். சரி நல்ல காரியம், நம்மளே சீக்கிரமாக போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டேன். போயிட்டு இதெல்லாம் கொடுங்கோ அப்படின்னு சொன்னாலும் அவன் பெரிய சாக்கு மூட்டையில் 35 தேங்காய் கட்டி வச்சிருந்தான். 2 கட்டப்பை மட்டும் நான் கொண்டு போனேன். ஆக்சுவலி எனக்கு வந்துட்டு இந்த கட்டப்பையை கொண்டு போனால் 35 தேங்காயில் இந்த கட்டப்பை போகாதுங்கிற ஃபீலே எனக்கு இல்லை. நான் பாட்டு கடைக்கு போயிட்டேன். மத்தியானம் 1:30 மணி, வெயில் கொளுத்துறது அப்படியே. அப்போ வந்துட்டு ஐயா பெரிய மூட்டையை கொண்டு வந்து வச்சுட்டார் அவர். நம்ம என்னம்மா போவோம், இவ்வளோ பெரிய மூட்டையை கொண்டு வந்து வச்சுட்டாருன்னு ஆட்டோவுக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன். 20 நிமிஷத்துக்கு மேலாச்சும் ஆட்டோவே வரலை. அப்போ தான் நான் பெரியவாளை வேண்டிட்டேன், உனக்காக தானே இந்த பூஜை பண்ணுறேன்ப்பா, என்ன இப்படி வெயிலில் நிற்க வச்சுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சங்கடப்பட்டேன். யாராவது வந்து என்னை கூட்டின்னு போகிற மாதிரி பண்ணி எங்கள் ஆற்றுல கொண்டு போய் எப்படியாவது விட்டுடு, இந்த மூட்டையை தூக்கின்னு நான் என்னம்மா ஆற்றுக்கு போகிறது, நாளைக்கு எனக்கு 16வது வாரம் பூஜை பண்ணணும், உன்னை நம்பி தானே நான் கடைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வேண்டிண்டேன்ப்பா. வேண்டிண்டு ஒரு 5 நிமிஷம் கூடி ஆகலை, என் ஃப்ரெண்டு ஒருத்தி டூ வீலரில் வந்து நிற்கிறா. என்ன மாமி இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்போ இல்லடி இந்த மாதிரி வாங்கிட்டேன், இதை தூக்கின்னு போகிறதுக்கு வரல, ஆட்டோவும் காணுண்டி கண்ணம்மா அப்படின்னு சொன்னேன். மாமி நீங்கள் வாங்கோ, அந்த பக்கம் தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஆற்றுல கொண்டு வந்துட்டு, எனக்கு பேக் பெயின் இருக்கிறதுனால நீ ஒன்றுமே தூக்க வேண்டாம்னு சொல்லி அந்த மூட்டையை கொண்டு வந்து அப்படியே ஆற்று உள்ள சாமி ரூமில் வச்சுட்டு எனக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, உன்னை பார்த்தது சந்தோஷம் மாமி அப்படி ஒரு ரவிக்கு சிட்டி வெத்தலை பாக்கெல்லாம் ஆற்றுல இருந்து எல்லாம் வச்சு கொடுத்தேன் அவளுக்கு நான். மாமி ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு போனான். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, என்னை இப்படி நிற்க வச்சுட்டியப்பா, எனக்கு பயமாக இருக்குன்னு மட்டும்தான் நான் வேண்டினேன். ஆற்று வாசலில் கொண்டு வந்து இறக்கி என்னை தூக்க கூட விடலை, கொண்டு வந்து அவ வச்சுட்டு போயிட்டா எல்லாத்தையும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்டும் நடந்திருக்கு. மேபி கேளக்கியர் சித்தரை வேண்டிண்டு யாருக்கும் ஒன்றுமே நடக்கலைன்னு நான் சொல்லவே இல்லை. இந்த மாதிரி ஒரு சில பேச்சு நிலவரதுன்னு மட்டும்தானே நான் சொன்னேன். ஏன்னா இது இது என்ன சொன்னார்னாக்க, இந்த இது புயல் வந்தது பார்த்தியாளா, அந்த புயல்லாம் வந்த உடனே இதெல்லாம் அவளோட கர்மா அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்தது. இந்த புயலால் அழிஞ்சதெல்லாம் கர்மா கிடையாது, இது மனிதர்களால் பண்ணப்பட்டதுப்பா. மனிதர்கள் நம்ம மாதிரி ப்ராப்பராக இதெல்லாம் என்ன பண்ணணுமோன்னு பார்த்துருந்தா இது கண்டிப்பாக வந்து வருஷம் இந்த அழிவெல்லாம் வந்துட்டே தான் இருக்குது. இது வந்துட்டு நம் மனிதர்களுடைய இதுதானே தவிர இது வந்துட்டு அவளுடைய கர்மான்னு நம்ம சொல்லவே முடியாது. இதெல்லாம் பரவாயில்ல, இது பாஸ்ட் is past, இதுக்கு போனால் போகிறத விட்டுருங்களா, இது நமக்கு பேச்சு இல்லை. இப்போ அவர் சொன்னதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி பேச்சுக்கள் நிலவரதை இந்த மாதிரி அவர் சொல்லிக்கின்றிருக்கார், நான் நம்பிக்கையை விட்டுறாதீங்கன்னு தான் நான் சொன்னேனே தவிர, இல்லை இல்லை இது அவர் சொல்கிறது உண்மைதான், நீங்களும் நம்பாதீங்க அப்படி நான் சொல்லவே இல்லையே. இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கார், பட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, தெய்வத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, நீங்கள் நம்பிக்கை விட்டுறாதீங்கோ அப்படிதான் நான் சொன்னேன் இல்லையா. எனக்கு நிறைய எத்தனையோ நடந்திருக்குப்பா. எனக்கு வாழ்க்கையில் மகாகாளியால் நடந்திருக்கு, துர்க்கை அம்மனால் நடந்திருக்கு, மகா பெரிவாளால் நடந்திருக்கு, எத்தனையோ காரியங்கள் நடந்திருக்கு எனக்கு. அதையும் நான் ஓரளவுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இன்னும் ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய காரியங்கள் இருக்குது என்கிட்ட. அதனால நம்ம மனசில் பட்டதை தான் சொல்கிறோமே தவிர, ஸோ அன்னெசரியாக நீங்கள் ரெண்டும் கட்டம் அப்படி இப்படின்லாம் இதுவாக பேசாதீங்கோ. கொஞ்சம் மனசு ஒரு மாதிரி இருக்குல்ல, ஹர்ட் ஆகலை, கோபம் வருது. நான் கஷ்டப்பட்டேன்னு சொன்னால் சரியாக வராது, கோபம் வருது. ஸோ கஷ்டம் இன்னொருத்தருக்காக தான் நானே எப்போவுமே நான் வேண்டிப்பேன். அதனால் தயவு பண்ணி தேவையில்லாமல் அனாவசியம் பேசாதீங்கோ. நாங்கள் மனசில் பட்டதை நம்ம ஷேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் நல்ல காரியங்கள் ரீச் ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அனாவசியம் யாரும் பேச வேண்டாம். அதனால் பட் எனிவே எல்லாருமே நல்லா இருங்கோ. திரும்பி நான் எல்லாருக்காகவும் வேண்டிகிட்டே தான் இருப்பேன். எனக்காக வேண்டிக்கிறது ரொம்ப கம்மி ஆண்டவன் முன்னேற்றத்தில். அந்த தெய்வ அந்த மனசை நமக்கு தெய்வம் தான் கொடுத்துருக்கு. ஸோ நானும் வேண்டிப்பேன், எனக்காக எல்லாரும் வேண்டிக்கோங்கோ. எல்லாரும் நன்னா இருங்கோ, அவ அவ மனசில் பட்டதா பண்ணுங்கோ. சரி, நம்ம மிஞ்சின சக்தி கண்டிப்பாக இருக்குது. நன்னா இருங்கோ எல்லாரும்.